அனிதா காளிராஜின் உயிரே ஆருயிரே பாகம் ஐந்து. அதே நேரம் ஆரு என்ற ஒரே பெயரைக் கொண்ட இரு உள்ளங்கள் தங்கள் கடந்த காலத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. ருத்ரன் தனது கல்லூரி படிப்பின் நான்காம் ஆண்டில் வெற்றிகரமாக கால் பதித்த தருணம். மிகப்பெரிய செல்வந்த குடும்பத்தின் ஒரே வாரிசாக இவன் இருந்த போதிலும் எல்லோரிடமும் அன்பாகவும் பண்பாகவும் நடந்து கொள்பவன். படிப்பு, விளையாட்டு, தனி திறமை என அனைத்திலும் முதலிடம். கல்லூரி மாணவர்களுக்கு ரோல் மாடல் என்றால் பெண்களுக்கு கனவு கண்ணன். ஆனால் இவன் அதையெல்லாம் கண்டுகொள்ளவே மாட்டான். பெண்கள் அனைவரும் இவனின் கடைக்கண் பார்வைக்காக ஏங்க, இவனோ தனது ஒரே பார்வை வீச்சில் எல்லோரையும் இவனை விட்டு தூர நிறுத்தி விடுவான். ஏனென்றால் இவனுக்கு கோபம் கொஞ்சம் அதிகம். அதுவும் தனக்கு சொந்தமான ஏதாவது ஒன்றில் மற்றவரின் கவனம் பதிந்தால் இவனின் கோபம் எல்லையை கடந்து விடும். இவன் இறுதியாண்டின் போது தனது முதல் வருட கல்லூரி படிப்பில் கால் பதித்தாள் நம் நாயகி ஆருணிதா. தந்தையின்றி தாயால் வளர்க்கப்பட்ட இவள் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு நல்ல மதிப்பெண்கள் பெற்றதால் சிலரின் உதவியுடன் தனது கல்லூரி படிப்பை தொடங்கி இருந்தாள். அவள் அணிந்திருந்த சாதாரண காட்டன் சுடிதாரே அவளின் குடும்ப நிலையை விவரிப்பதாயிருந்தது. எந்தவித ஒப்பனையும் இன்றி முகத்தில் சிறு பதட்டத்துடனும் கண்களில் ஒருவித பயத்துடனும் வந்தவள் அந்த கல்லூரியின் அமைப்பை பார்த்து மிகவும் பயந்து விட்டாள். அச்சச்சோ எந்த பக்கம் போறதுனே தெரியலையே, இவ்வளவு பெரிய காலேஜா இருக்குது, யாரை பார்த்தாலும் பயமா இருக்குதே என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தாள். அதற்கு காரணம் அங்கு பயின்ற அனைவரின் தோற்றம் தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்களின் தோற்றம் என்னவோ பெரிய ஹை கிளாஸ் லெவலில் இருந்தது. அதுவே அவள் பயப்பட மிகப்பெரிய காரணம். முதல் நாளே வகுப்பறைக்கு தாமதமாக சென்றால் அசிங்கமாக போய்விடும் என்று நினைத்தவள் மனதை ஒருவாறு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு சுற்றிலும் பார்த்தாள். அப்பொழுது அவளை கடந்து சென்ற நபரிடம் என்னங்க ஒரு நிமிஷம் என்று கூறி அழைக்க அவள் அழைப்பில் நின்று அவளை திரும்பி பார்த்தான் ருத்ரன். அவன் அவள் கண்களை பார்த்து என்ன என்று கேட்டான். அவளுக்கோ அவனை பார்த்ததும் கை கால்கள் நடுங்க, முகம் எல்லாம் வியர்த்து வழிய, கண்களில் மிரட்சியுடன் அது வந்து என்று தடுமாறினாள். தன்னை பார்த்ததும் கண்களில் ஆசையையும் எதிர்பார்ப்பையும் இன்னும் பலவற்றையும் வழிய விடும் பெண்களின் மத்தியில் தன்னை பார்த்ததும் கண்களில் மிரட்சியை காட்டும் ஆருணிதா இவன் கண்களுக்கு புதிதாக தெரிந்தாள். அவளை பார்த்த இவன் கண்களிலோ சுவாரஸ்யம் கூடியது.
ஹலோ ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ஏன் இப்படி பயப்படுறீங்க என்று கேட்டவன் அவன் கையில் இருந்த தண்ணீர் பாட்டிலை அவளை நோக்கி நீட்டினான். அப்பொழுதும் அவள் பதற்றத்துடன் அவனையும் தண்ணீர் பாட்டிலையும் மாறி மாறி பார்த்தாள். அவன் மூச்சை இழுத்து விட்டு இங்கே பாருங்க, முதல்ல தண்ணியை குடிங்க என்று அழுத்தமாக சொன்னான். அவன் கண்களை பார்த்து கொண்டு நின்றவள் இயந்திரம் போல் அவன் கையில் உள்ள தண்ணீர் பாட்டிலை வாங்கி வாயில் சரித்து கொண்டாள். இப்பொழுது அவளுக்கு கொஞ்சம் பதட்டம் மட்டுப்பட்டிருந்தது. வாட்டர் பாட்டிலை அவனை நோக்கி நீட்டியவுடன் அதை பெற்றுக்கொண்டவன் ம் சொல்லுங்கள், என்ன கேட்க வந்தீங்க என்று கேட்கவும் அவள் சார் என்று ஆரம்பித்து தான் எடுத்திருக்கும் பாடப்பிரிவின் பெயரை சொல்லி கேட்க ஓ ஃபஸ்ட் இயரா என்று கேட்டான். அவளும் தலையை மேலும் கீழுமாக ஆட்டினாள். அவள் செயலில் புன்னகை புரிந்தவன் பக்கத்தில் இருந்த போர்டில் உள்ள கல்லூரியின் முழு வரைபடத்தையும் காட்டி இதில் பார்த்து போங்களேன் என்று கூறினான். அவன் பேச்சில் இப்பொழுது அவளிடம் இருந்த பயம் போய் அவள் திருதிருவென முழித்தாள். அவள் முழித்ததை பார்த்தவன் மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு தோன்ற இதற்கு மேலும் அவளை சோதிக்க விரும்பாதவன் வா நான் கூட்டிட்டு போறேன் என்று கூறினான். இப்பொழுதோ அவள் விழிகள் இரண்டும் அதிர்ச்சியில் விரிந்திருக்க அவள் கண்களை நோக்கியவன் மனதில் இந்த சின்ன கண்களில் இன்னும் எத்தனை மறைத்து வைத்துள்ளாய் பெண்ணே என்று தோன்றியது. ஹலோ வந்தீன்னா உன்னோட கிளாஸ் ரூமை காட்டிட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஏன்னா நான் இப்போ அந்த பக்கம்தான் போகிறேன். வரலைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு தான் லேட் ஆகும் என்று கூறியவன் அவளை பயம் காட்டிவிட்டு நடக்கத் தொடங்க அவளும் பயத்தில் அவன் பின்னே ஓடினாள். அவன் சொன்ன வகுப்பறையின் முன்பு வந்து நின்றவள் இதுதான் நீ சொன்ன கிளாஸ் ரூம் என்று சொல்லிவிட்டு நகரப்போக என்னங்க என்று மறுபடியும் அவனை அழைத்தாள். அவளின் அழைப்பினில் சற்று தடுமாறியவன் நொடி நேரத்தில் தன்னை சமன் செய்து கொண்டு அவளை நோக்கி திரும்பி என்ன என்று ஒற்றை புருவத்தை உயர்த்தி கேட்க இப்பொழுது தடுமாறுவது அவளின் முறையாயிற்று. ரொம்ப thanks என்று அவனை பார்த்து கூறியவள் மெலிதாக புன்னகைக்க ருத்ரா சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பிடு, இல்லை உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது என்று மனதில் நினைத்தவன் அடுத்த நொடி அங்கே இருந்து கிளம்பி இருந்தான். அவள் வகுப்பறைக்குள் வந்து அங்கே இருந்த ஒரு இடத்தில் அமர்ந்ததும் அவள் அருகில் உள்ள பெண் நித்யா இவளிடம் பேசி இருவரும் நல்ல நண்பர்களானார்கள். அவள் வகுப்பறையில் இருந்த பெண்கள் அனைவரும் இடைவெளியில் இவளின் மேசையை சுற்றி வட்டம் போட்டனர். அதில் ஒரு பெண் அந்த சீனியரை எப்படி உனக்கு தெரியும் என்று கேட்க இவளோ யாரு அந்த சீனியர் என்று முழித்தாள்.
மற்றொரு பெண்ணோ அதான் உன்ன காலையில இங்க வந்து விட்டாரே அவரு தான். அவரு எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? இந்த காலேஜோட ஸ்டூடண்ட் சேர்மன் இவன் தானாம் என்று கூற, இன்னொருத்தி ஆமா ஆமா அவனுக்கு பெண் ரசிகைகள் அதிகமாம். ஐயா இப்போ வரை யாரையும் திரும்பி கூட பார்த்ததில்லையாம். எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவானாம். ஆனா ரொம்ப கோபம் வருமாம் என்று ஆளாளுக்கு அவனின் பெருமைகளை அள்ளிவிட, ஆருணிதாவோ மனதிற்குள் இன்னைக்கு தான் வந்தாங்க அதுக்குள்ள எப்படி இவ்வளவு தகவல்களை சேகரிச்சாங்கள் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தாள். மாலை கல்லூரி முடிந்து அனைவரும் வீட்டிற்கு கிளம்பி விட்டிருந்தனர். இவளும் கல்லூரி வளாகத்தில் இருந்து வெளியே வந்து பஸ் ஸ்டாப்பிற்கு சென்றாள். அங்கே நின்று கொண்டிருந்தவள் திடீரென்று நிமிர்ந்து பார்க்க சரியாக அதே நேரம் தனது பைக்கில் வந்து கொண்டிருந்த ருத்ரனின் கண்கள் ஆருணிதாவின் பார்வையை சென்றடைந்தது. நிமிட நேரத்தில் இருவரின் பார்வைகளும் ஒன்றை ஒன்று கவ்விக்கொள்ள ஆருணிதாவின் உடலில் மின்சாரம் பாய்ந்தாற்போல் ஒரு உணர்வு. அதே நேரம் ருத்ரனும் அந்த உணர்வினை தான் அனுபவித்துக் கொண்டிருந்தான். அவன் தன் வாகனத்தின் வேகத்தினை அதிகரித்து சென்று விட்டான். இவளோ வந்த பேருந்தில் ஏறி தனது வீடு நோக்கி சென்று விட்டாள். வீடு வந்ததும் அவளின் துணிகளை மாற்றி விட்டு வீட்டினை சுத்தம் செய்து விட்டு தனது துணி மற்றும் அம்மா தங்கைகளின் துணிகளை துவைத்தாள். மணி மாலை ஐந்து முப்பதாகி விட்டது. தங்கை கண்மணியும் தாய் சாரதாவும் வந்து விட்டனர். தங்கை அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கும் சிறு பெண். தாய் பக்கத்தில் உள்ள ஒரு பத்தி கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். தாயின் வருமானம் வீட்டு செலவிற்கு சரியாக இருக்க, ஆருணிதா ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் மாலை நேரம் வேலை பார்த்து தான் தன் பள்ளி படிப்பினை முடித்தாள் மற்றும் தன் தங்கையின் தேவைகளையும் பூர்த்தி செய்வாள். இவர்களுக்கென்று இவள் தந்தை விட்டு சென்றிருந்தது வீடு மட்டும் தான். ஒரு ஹால், கிச்சன், படுக்கையறை மற்றும் பின்கட்டில் சிறு தோட்டம் போன்ற அமைப்புடன் கூடிய வீடு இது. சிறிதாக இருந்தாலும் ஆரு வீட்டை மிகவும் அழகாக வைத்திருந்தாள். அம்மாவும் தங்கையும் வந்தவுடன் அவர்களுக்கு டீ போட்டு கொடுத்து விட்டு சரியாக ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலைக்கு கிளம்பி விடுவாள். அங்கு ஆறு மணிக்கு உள்ளே இருக்க வேண்டும் என்பதால் கால் மணி நேரத்திற்கு முன்பே வீட்டிலிருந்து நடக்க தொடங்கி விடுவாள். மாலை ஆறு முதல் ஒன்பது மணி வரை அவளுக்கு வேலை நேரம். பள்ளி பருவத்தில் இருந்து வேலை செய்வதால் அவளுக்கு எல்லோரும் அங்கே பழக்கமானவர்களே. ஆனால் அங்கே வண்டியில் வரும் பெண்கள் சில நேரங்களில் இவளை வீட்டில் வந்து விட்டு விட்டு செல்வர். மற்ற நேரங்களில் அவள் தனியே நடந்து தான் வருவாள்.
அவள் அன்னை அந்த வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று கூறியும் அவள் தங்கள் குடும்பத்திற்காக வேலையை தொடர்ந்தாள். கல்லூரி வாழ்க்கையும் சிறப்பாக சென்று கொண்டிருந்தது. சில நேரம் ஆருணிதாவும் ருத்ரனும் எதிரெதிரே சந்திக்க நேரிடும். அவ்வேளைகளில் அவள் தன் தலையை குனிந்து கொண்டு அங்கிருந்து நழுவி விடுவாள். ஆனால் ருத்ரனோ தனது ஆழ்ந்த பார்வை வீச்சை அவளை நோக்கி செலுத்தி விட்டு தான் நகர்வான். இவர்கள் இருவரும் இவர்களை அறியாமலே தங்கள் மனதில் இனம் புரியா ஒரு உணர்வினை வளர விட்டுக் கொண்டிருந்தனர். ருத்ரன் ஆருணிதா காதல் காவியம் தொடரும்.